My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஈரோடு மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் வேலை செய்யும் உதவி செயற்பொறியாளர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் ஐந்தாவது மாடியில் ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகம் இயங்குகிறது. ஊரக வளர்ச்சித்துறையின் வளர்ச்சிப் பணிகளை அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய இந்த அலுவலகத்தில் வேலை செய்யும் உதவி செயற்பொறியாளர் லஞ்சம் பெறுவதாக ஈரோடு லஞ்ச ஒழிப்புத்துறையினரிடம் ஒருவர் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் நேற்று மாலை ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் திடீரென ஈரோடு லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் தலைமையிலான காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனை விடிய விடிய நடந்தது. சோதனையில் அங்கு உதவி செயற்பொறியாளராக பணியாற்றி வந்த மோகன் பாபு மற்றும் லஞ்சம் கொடுக்க வந்த ஒப்பந்ததாரர் ஆகியோரிடமிருந்து மொத்தம் பத்து லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாயை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைப்பற்றினர். மேலும் இது தொடர்பாக மோகன் பாபு மற்றும் ஒப்பந்ததாரர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.